வணக்கம் உங்கள் எல்லாருக்கும். நான் கார்த்திகா, லக்ஷணம் ஸ்டோர்லேருந்து. லட்சணமான ஒவ்வொரு பொருள்களுக்கும் உங்கள் பூஜை அறைக்கு நம்ம லக்ஷணம் ஸ்டோர் ஒரு சிறந்த தேர்வாக அமையுங்க. ஆமாங்க. ஸோ இந்த பதிவு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிச்சிருக்க எல்லா பொருளையுமே பார்த்தீங்கன்னா திருமதி ஜானகி மாமி வந்து நமக்கு பாம்பேலேருந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ நிறைய ஐட்டம் அவங்க காட்டில் போட்டு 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 ப்ரைஸ் கேட்டு கேட்டு அழகாக நம்ம வந்து அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வந்து அவங்க எப்படி ஆர்டர் பண்ணாங்க, என்னென்ன ஆர்டர் பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம். இன்றைக்கி அதாவது டிசம்பர் ஐந்தாம் தேதி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு டிஸ்பேட்ச் ஆகுது. மண்டே இல்லை டியூஸ்டே அவங்களுக்கு ரிசீவ் ஆகிற மாதிரி நான் வந்து டிடிடிசி கொரியரில் அமுச்சு விட போகிறேன். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா அழகான அஷ்டலக்ஷ்மி விளக்குங்க. பாருங்க, ரொம்ப அழகாக இருக்கும். நல்ல ஒரு ஆஜான பாகு லுக்குன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி இருக்கக்கூடிய விளக்கு. என்னால் ஒரு கையில் பிடிக்கவே முடியலைங்க. ஸோ நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு உள்ளங்கையில் தாங்கியிருக்கேன். அவ்வளோ வெயிட் இருக்கும். நல்ல ஹைட்டு இருக்கக்கூடிய விளக்கு. இப்போ காலையில் தீபம் ஏற்றணும், மாலை வரைக்கும் இருக்கணும் எனக்கு, அதை நல்லா அழகாக நான் சின்னதாக வச்சிருவேன் கார்த்திகா அப்படின்னீங்கன்னா இந்த விளக்குக்கு நீங்கள் போகலாங்க. விநாயகர் இருப்பார், சுற்றி அஷ்டலக்ஷ்மிகள் இருப்பாங்க. பேக் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலசம் இருக்கும். அழகாக ரெண்டு யானைகள் பார்த்தீங்கன்னா தாங்கி நிற்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துணை விளக்கு, நம்ம ஆரத்தி காமிப்போம் இல்லையா, அதுக்கு துணை விளக்கு. அவங்க ரொம்ப லாங்லேருந்து ஆர்டர் பண்ணுறதுனால துணை விளக்கு ரெண்டு கேட்டிருந்தாங்க. ஏன்னா சப்போஸ் அவங்க ஒன்று வேணும் மிஸ் ஆகுது அப்படின்னா இன்னொன்று தேவைப்படும் கார்த்திகா இருக்கட்டும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா துணை விளக்குன்னு சொல்லுவோம். அதாவது எப்படின்னா ஃபஸ்ட்டு தீப்பெட்டியால் இந்த விளக்கில் தான் ஏற்றணும், இதோட துணை கொண்டு தான் மற்ற விளக்குகள்லாம் ஏற்றணும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமானது தேர்ட்டி ப்ளஸ் மாட விளக்கு அவங்க நமக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஏன் தேர்ட்டி ப்ளஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா அவங்க வந்து ஆக்சுவலாக அவங்க வீட்டுக்கு மார்கழி பஜனைக்கு வந்து எல்லாரையும் இன்வைட் பண்ணும்பொழுது நான் ரிட்டன் கிஃப்ட் கொடுக்கணும் கார்த்திகா. ஸோ ஒவ்வொருத்தருக்கு ரெண்டு ரெண்டு மாட விளக்கு கொடுக்க போகிறேன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக மாட விளக்கு தேர்ட்டி ப்ளஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஷட்கோணம் போட்ட பிளேட்டில் ஓம் விளக்கு இருக்க மாதிரி. இன்றைக்கி யார் தான் முருகருக்கு நம்ம ஆறு விளக்கு ஏற்றலை, அதனால அவங்க ஆறு விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்லி அந்த ஷட்கோணம் போட்ட பிளேட்டு, அப்புறம் ஓம் வச்சு ஆறு விளக்கு அது ஒரு கொத்து கேட்டிருந்தாங்க. அப்புறம் இந்த மாதிரி வேல் மட்டும் இருக்கிற மாதிரி அவங்க பொண்ணுக்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக. ஸோ அடுத்தது அவங்க ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருக்கிறத பார்த்தீங்கன்னா தாமரை, பெரிய அழகாக இருக்கக்கூடிய தாமரை, அப்புறம் சின்ன தாமரை, இவ்வளோ அழகழகாக இருக்குது பாருங்களேன். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து அவங்களுக்கு கிளம்ப போகுது. ஸோ இதில் இருக்கக்கூடிய ஏதாவது ப்ராடக்ட்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப்பில் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் சொல்ல மறந்துட்டேன் பாருங்கள், இது வந்து கிரகப்பிரவேசம் கிட்ட இதுவும் சேர்த்து தான் ஆர்டர் போட்டிருந்தாங்க.